இந்த புடி, இதை புடி, நல்லா இருக்கு.
அதான் சொல்லி அனுப்புறேன்.
தம்பி இப்படிலாம் எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஒன்று இப்படி எடுக்கணும், இல்லைன்னா இப்படி எடுக்கணும். ஓகே.
ம்.
அப்படியே எடு, சரியா? புரியுதா?
நடந்து அப்படி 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 எடுக்கிறேன்.
ஆ, அப்படி.
ஏழு இளமை.
பாட்டோட பாட்டு வரணும். நம பார்வதி பதையே ஹர மகாதேவா. சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகங்கள்
கதம்பா இருக்கான்னு பாரு.
பராய்த்துறை மேவிய பரணே போற்றி,
ஆமா, எல்லாமே கதம்பம் தான்.
இல்ல, கதம்பா தனியா இருக்கு.
சுறாபுரம் மேவிய சிவனே போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே
கையில வச்சுக்க. கொஞ்சம் கொஞ்சமா சாமிக்கு
அத்தை அத்தைங்க
போற்றி, சீரா திருவையாறா போற்றி, அண்ணாமலை வண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, நாடக மதுரை அரசே போற்றி, கூடல் விலங்கு குருமணி போற்றி, தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, இட்டடக்காரமுதானாய் போற்றி,
சாமிக்கு கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி போட்டே வாங்க. அது மாலை அவங்க கீழே கட் பண்ணி சாமிக்கு கொடுத்துட்டே வாங்க. கத்தி கையில வச்சுக்கோங்க.
அவங்ககிட்ட கொடுங்க.
திருக்கழுக்குன்றில் செல்வா போற்றி, பொறுப்பவர் கோவணத்து அரணே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பாலதண்டாயுதபாணிக்கு, செந்தில் வடி வேலவனுக்கு அரோகரா, அரோகரா.
ரோகரா.
நீல கடபர செந்தாமரை பூ பாத சிலம்பும் படையிசை பாட பொன்னரைஞானம் பூந்துகிலாடையும்
அம்மா, இந்த சைஸ் போதும்ல? சாமி கொடுக்குறது
இது இது என்னம்மா சாமிக்கு தானே?
வண்ண மருங்கில் வளர்ந்தடகெரிப்ப வேலை
அம்மாவுக்கா இருக்கும். இது அம்மாவுக்கு. கீழே
ஆட்டாம எடுக்காம
வயிறும் பெரும்
கீழே
எடுக்கணும் நிதிஷா, ஆட்டாம எடுக்கணும்.
பரகோடும்
ம் ஆ, அப்படிதான்
உள்ள வைக்கணுமா?
வேட முகமோ விலங்கு சிந்தூரமும்
இப்பதான் கிளியரா தெரியும்.
இதுல இல்ல, ரெண்டு இல்ல, ரெண்டு எடுத்துக்குவோம்.
அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சு குடி கொண்ட நீல மேனியும் நான்றவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்புரிநூல்
இது ரெண்டையும் நாங்க எடுத்துக்கிறேன். இதை ஒண்ணு உள்ள ஆமா, இதை இந்த பையில தனியா வச்சுக்கப்பா. ஆமா ஆமா, இந்த பையில தனியா வச்சு.
இது தாமரை, இது எல்வம்.
திகழொளிமா.
வில்வம் சிவன் கோயில்ல கொடுக்கணும், தாமரை அம்மாட்ட கொடுக்கணும்.
சொற்பதம் கடந்த துரிய மெஞ்ஞான அற்புதமீன்ற கற்பக களிரே முப்படம் நுகரும் மூசிக வாகன இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி தாயமக்கு தாம் எழுந்தருளி மாய பிறவி மயக்க மறுத்தேம் திருந்திய முதலைந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தன் உளம்தனில் புகுந்து குருவடிவாகி குவளையம் தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருளென வாடா வகைதான் மகிழ்ந்தன கருளி ஓடாயுதத்தால் கொடுவினை களைந்தேன்.
கையில் வச்சுக்கோங்க. கையில் வச்சுக்கிட்டு அப்புறம் ஒவ்வொன்றும் வச்சுக்கோங்க சாமி.
உவட்ட உபதேசம் புகட்டியன் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலம் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணை இனிதன கருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்து தலம் ஒரு நான்கும் தந்தன கருளி மலம் ஒரு மூன்றின் மயக்க மறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி ஆதாரத்து அங்குத நிலையும் வேற நிறுத்தி பேச்சுரை அறுத்தேன்.
ஹலோ, ஆ பெரியப்பா, நான் விக்னேஷ் பேசுகிறேன். எங்கே இருக்கீங்க? எங்கே இருக்கீங்க? நான் கோயிலுக்குள்ளே இருக்கோம். ஓ, இப்போதான் மதுரையில் இருக்கீங்களா? சரி சரி சரி, வாங்க வாங்க.
இடை பிங்களையின் எழுத்தறிவித்து கடையில் சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணில் நான்றெழு பாம்பில் நாவில் உணர்த்தி குண்டலி அதனில் கூடிய அசபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் மூன்றடு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே அமுத நிலையும் மாறி தன் இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் ஈரட்டு நிலையும் புடைச்சக்கரத்தின் ஒரு பையும் காட்டி தன்முக சூளமும் சதுர்முக சூட்சமும் என் முகமாக இனிதன கருளியம் உரியட்ட காயம் உளப்பட எனக்கு தெரியட்ட நிலையும் தெரிசனப்படுத்தி கருத்தின் கபால வாயில்
இந்த புடி, இதை புடி, நல்லா இருக்கு.
செவிகால் கேன்மின்களோ சிவன் எம் இறை செம்பவள
பூ வாங்கி போடு.
பூ போடுமா? எரி போல் மேரி வீரான் திரன் எப்பொழுதும் செவிகா
போடுறீங்களா?
மூக்கே நீ முரளாய் முதுகாடுரை முக்கண்ணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரளாய் வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை புரி போர்த்து பேய்வாள் காட்டகத்தாடும் பிரான் தன்னை வாயே வாழ்த்து கண்டாய்.
வச்ச மாதிரி போஸ் கொடுங்க.
நெஞ்சே நீ நினையாய் நிமிர் புல்சடை நின்மலனை மஞ்சாடும் மலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய். செவிகால் கேள்மின்களோ சிவன் எம்மிறை தெம்பவன் உரி போர்த்து பேய்வாள் காட்டகத்தாடும் பிரான் தன்னை வாயே வாழ்த்து கண்டாய். நெஞ்சே நீ நினையாய் நிமிர் பொன் சடை நின்மலனை மஞ்சாடும் மலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய். கைகால் கூப்பித் தொடி கடிமா மலர் தூவி நின்று பயன்கள் அரண் கோவில் வலம் வந்து ஊக்கையலாட்டி போற்றிய நாத யார் பயன்கள் ஆழ்களால் பயன்கள் கரைகள் உரை கோயில் கோல கோபுர கோகரணம் கால்களால் பயன்கள்
கையப்படி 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 மச்சி கையப்படி. வா வா வா. சரி சரி வா.
தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு நாட்டுகளும் தேடி தேடா தேவனை தேடி கண்டு கொண்டேன். அது படிச்சீங்களா ராஜா?
ஆ சாமி சாமி.
மாலை.
யோசிக்கா.
துர்க்கை சாமியா?
சாமி.
துர்க்கசாமி.
இது யாரு?
சண்டிகேஸ்வர சாமி. துர்க்கை சாமி.
திருப்பக்கூடாது. அருதாண்டல்னா வெர்டிக்கலை வச்சு அதை திருப்பக்கூடாது.
சண்டிகேஸ்வரர் சாமி.
வா வா வா. மூணையும் சேர்த்து ஒரே நேரத்தில் தட்டுதுன்னு பாருங்க. இன்னும் முன்னாடி இந்த ஓரத்துக்கு வரணும்.
லட்சுமி அங்க இருக்காங்க. இங்க மாமாட்ட கொடு, மாமாட்ட கொடு, போட்டு பாப்பா மாமாட்ட கொடு.
சூரியன் சந்திரன் சொல்லு. செவ்வாய் பகவான், அதுக்கப்புறம் புத பகவான்,
இந்தாடி.
இது குரு, புரியுதா? அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன் இங்கே இருக்காரு.
சரி முடியா.
எல்லாம் அசிஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். காடத்வஜாய வித்மகே சூடத்வஜாய தீமகி தன்னோ
ஐயா துண்டு கீழே விழுந்து பாருங்க.
பிரச்சோதயாத்.
வாங்க வாங்க.
நமச்சிவாய.
வாங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்க.
சந்தானம் வலித்துணிவு வாழ்நாள் வெற்றி ஆகுனல் நூல் நுகர்ச்சி தொகை தரும் பதினாறு பேரும் தந்தருள்மி சுகானந்த வாழ்வழிப்பாய் சுகித குணசாலி பரிபாலி அனுகூலி திருத்தூளி மங்கள விசாலி மகுனான் நீதாய் வழி கொணர்தோ மகிமை வளர்க்கடவூரின் வாழ்வாமி சுவனேமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே.